நாலு காலு, முக்காலுக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை, தக்காளிக்கு காலே இல்லை.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கையோடு நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து உதயகுமார் என்ற பெயர் வைத்து சீர சிறப்புமோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டு வரேன். என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார், உதயா. என் தங்கையை பார்க்க வேண்டும், என் தங்கச்சியை பார்க்க வேண்டும். தங்கச்சி, தங்கச்சி உதயா,
நாடத ஆனந்தம் சொல்ல, நாடத ஆனந்தம் சொல்ல, நாடத ஆனந்தம் சொல்ல, நாடத ஆனந்தம் சொல்ல,
நானால் ஒன்று நாணம் கொண்டேன்
நாடத ஆனந்தம்.
மலையை போடுவதென்னே,
வெண்ணிற மேகம் தொட்டிலிட்டு போடுவதென்ன, மலையில் மோதுவதென்ன,
தொட்டலையிட்டு ஓடுவதென்னே,
மலையில் மோதுவதென்ன,
சந்தன காதலுக்கு பெண் வேண்டுமா நான் வேண்டுமா காதலன் தானே
நாடத ஆனந்தம் சொல்ல.
வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து உதயா என்ற சீரத்துடன் வாழ்ந்து வரேன். செல்வியனுடைய அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா,
தங்கச்சி, தங்கா, உன்னை தானாமா எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அண்ணா,
தங்கா, நம் தாயும் தந்தையும் இறந்த பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
எதுக்காக?
கன்னி பெருமை நீங்கி மங்கம் நடவிட்டாய்.
ஆமா அண்ணா.
காலகாலத்தில் நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் என் பாரம் குறைந்துவிடும்.
அண்ணா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க.
ஏன் ஒரு எண்பது வயசு ஆகணுமா?
யாரு அது? திருமண வயது வந்து பதினெட்டு வயசு. இன்னும் எனக்கு இப்பதான் பதினேழு நடக்குது. இன்னும் ஒரு வயசு ஆக தேவையில்ல, அப்புறம் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவாங்க உன்னை.
தங்கா தங்கச்சி, நான் எதுக்கு சொல்றேனா நான் எதுக்கு சொல்றேன்னா
சூர்யா அக்கா பையனே தான்.
எதுக்கு
தங்கச்சி, காலமா கெட்டு போயிருக்கிறது, காலமா கெட்டு போயிருக்கிறது.
எதுக்கு எதுக்கு சொன்ன சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஆகையால் உன்னை ஒரு மாணவனை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் என் பாரம் குறைந்துவிடும்.
அண்ணா என்ன நம்புங்க, உங்களுக்கு வராத
சூர்யா மாப்பிள்ள
அவர் தான் மாப்பிள்ளையா?
வம்பு. உங்க மானத்தை நான் வாங்க மாட்டேன், உங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன்னா கரெக்டா இருந்து கரெக்டா தாலி கட்டின்னு போவேன்.
தோக்குற பாரு, லவ் பண்றானா?
முதல்ல திருமணம், நான் திருமணம் இப்ப திருமணம் திருமணம் திருமணம்னு சொல்றீங்க. இப்ப எவ்வளவு கேக்குறாங்க? ஐம்பது சாயிரம் அறுபது சாயிரம் எழுபது சாயிரம் கேக்குறானுங்க, வண்டி கேக்குறானுங்க, சாமான் சட்டு கேக்குறாங்க. உன்னால முடியுமா? உன்னால என்ன பண்ண முடியும்?
தங்கச்சி
இந்த கையை வச்சுக்கின்னு சொல்றேன், ஒண்ணுமே இல்லாத வெறும் கையை வச்சுக்கின்னு உங்களால என்ன பண்ண முடியும்?
என்ன கைனா? தங்கச்சி, படித்தேன், வேலை கிடைக்கவில்லை. நல்ல வேலை கிடைத்து விட்டால் கை நிறைய சம்பாதித்து உன்னை என் மகாராணி போல் வாழ வைப்பேன்.
என்ன இன்னைக்கு வேலைக்கு போன என்ன ஆச்சு முதல்ல?
ம் எங்கம்மா வேலை கிடைக்கலம்மா?
ஏன்
போனேன், வேலை கிடைத்து விடு, கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை.
வேலை கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. அங்கங்க எவ்வளவு கம்பெனிக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்குது. ஏன்னா ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு, இல்ல பில்லு சேர்த்துக்கிற வேலைக்கு, தண்ணி பாய் ஒரு வேலைக்காவது போலாம் இல்ல?
நானா படித்திருக்கேன், நான் புல்லு செதுக்க வேண்டுமா?
ஐயோ இவரு ரொம்ப இவரு ஏன் ஆ காலையில பார்த்தா தெரியும் யோகிது என்னன்னு.
என் படிப்பு வீணாக போய்வில்லையா? தங்கச்சி, உனக்கு எப்படி தெரியுமா?
ஆ
கல்யாண சாப்பாடு போடவா, தங்க கூடவா, இந்த அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீயும் ஆடவா. நீ கல்யாண சாப்பாடு போடவா, தங்க கூடவா, இந்த அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீயும் ஆடவா. தங்கச்சி, இன்னும் எப்படி தெரியுமா?
எப்படி
என் தங்கச்சிக்கு பத்து புள்ளை பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும்.
அட பாவி, பத்து புள்ளியா?
என் தங்கச்சிக்கு பத்து புள்ளை பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும். மாமான்னு சொல்லணும், மடியில் சீராட்ட
மாமான்னு சொல்லணும், மழை எல்லாம் பேசணும்.
மாமான்னு சொல்லணும், மழையெல்லாம் பேசணும், மடியில் சீராட்ட தாளாட்டணும். தங்கா, இப்படியெல்லாம் மனக்கோட்டை கட்டுது.
அண்ணா
உனக்கு ஏன் தெரியுமா பத்து புள்ளுன்னு சொன்னா? ஒரு தெருவே நம்ம தான் இருக்கணும்.
ஏன் ஐயோ ஒரு தெருவே நம்மளது வேணாண்ணா, ஒரு ஊரே நம்ம ஊராயிடணும். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு நிறைய பெத்து போடுறேன்.
அதுக்குதான் பத்து புள்ள பிறக்கணும். ஆசை ஆசை அண்ணனுக்கு.
ஆசையா? சரிங்க அண்ணா, உங்க ஆசை பிரகாரமே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நிறைய குழந்தைகளை பெத்து உன்னுடைய மடியில போறேன். நீங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க.
தங்கச்சி, பசிக்குதுமா?
சரியா? பசிக்குதா?
ம்,
என்ன நான் இவ்வளவு பசிக்குது அது ஒரு இவ்வளவு முகத்தை பாவமா வச்சுன்னு வந்து கேக்குறீங்களே. வீட்டுல அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, உப்பு இருக்குதா, புளி இருக்குதா, என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை.
என்ன செய்வது?
நீங்களும் வேலைக்கு போற வேலைக்கு போற என் கையில இருக்கிற காசு பூரா கரைச்சிட்டீங்க. இப்ப நான் என்ன செய்யறது நானு?
தங்கச்சி, உன்னால் முடியும் சமைக்க.
ஆ சரி அண்ணா, பசிக்குதா?
பசிக்குதுமா?
முதல்ல நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு வாங்க. இன்னைக்காவது போற இடத்த ஒரு வேலை தேடிக்கணும் வாங்க.
சரி,
நீங்க கண்டினியூ வேலை தேடத்தை விட்டு என்னது
அதோ பார்த்தாயா ஒரு நாடு, அங்கே சென்று வேலை கிடைத்து விட்டு பிறகு வந்து சந்திக்கிறேன்.
வேலை வந்து வேலைக்கு போனா வேலை தேடிக்கணும் வரணும். இன்னைக்கு வேலை இல்லாத நீங்க வந்தேன்னு வச்சுக்க, உன் ரெண்டு காலி வெட்டி உன்னை வீல் சேர்ல வச்சு நானே தள்ளி கிடப்பேன்.
ஐயோ வேணாமா வேணாமா, எனக்கு இருப்பதே நீதான்.
ஏன் உனக்கு வேலைக்கு போயிட்டு வரணும், நான் குளக்கரைக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து சமைச்சு வைக்கிறேன். போயிட்டு வேலையாடுவாங்க, புறப்பட்டு போ.
குளக்கரைக்கா?
ஆமா, தண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பாடு செய்தோம் இல்லையா?
தங்கச்சி, நீ குளக்கரைக்கு செல்வது போகலாம், ஆனால் காலம் கெட்டு போயிருக்குது.
ஆ ஆ ஆ
சென்றமா தண்ணீர் கொண்டு வந்தோமா சமைச்சோமா என்று துணையாக இருக்க வேண்டும்.
அண்ணா, நம்ம ஊர்ல தலையை கீழே குஞ்சி என் கட்ட வரல பாத்துனாக்கா இந்த ஊர்ல வந்திருந்தா நான் நிமிந்து பார்ப்பேன்.
சீக்கிரம் சொன்னாங்களே. ஆமா, என் தங்கை நெருப்பு அல்லவா?
அப்படியே கொஞ்சம் அடக்க ஒடுக்கம். ஆமா, குளிர் காய்ச்சிருவியா?
ம், வரட்டுமா?
போ. ஆ பாய். சரி, என்னுடைய அண்ணனை வேலை தேடி கொண்டு போயிருக்கிறார். என்னுடைய அண்ணன் வேலையில இருந்து வரத்துக்குள்ள இந்நாட்டு சங்கர் இளவரசர் என்னுடைய காதலை சந்தித்து பேசிட்டு வரணும். வருகிறேன்.
பூஜைக்கு வந்த நிலவே பூமிக்கு வந்த நிலவேவா.
கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஓடு காலத்து நிலவே நிலவே வா.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் எல்லாம் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்தது
பூஜைக்கு வந்த மலரே வந்த நிலவேவா.
வெக்கத்தில் வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
செங்கட்டி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
வெக்கத்தில் வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம். தேடி ஊறிய ஒளியும் ஒளியும் மலரும் மலரும் எட்டி வந்தது கண்ணில் நின்றது எண்ணி வென்றது உன் முகமே. இந்த பூமியில்
கேட்டி இங்க ஓடி வாங்களே.
என்னடி
இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது.
தெரியாதுடி.
அனுதினம் யாரை சந்திக்க வேண்டும்?
இளவரசர் பார்க்கணும்.
அப்பா, எங்கள் மூவரையும் அடுத்துக்கொள்ளப்பா.
இளவரசம்மா
நல்லா இருக்கணுமா?
நான் யானைப்படை, அவர் குதிரைப்படை.
ஏண்டா எலிப்படை குதிரை படை
அம்மா வர சொல்லவே யாரும் இரண்டு ஈர்த்து வரீங்களே, யாரு இதுங்க?
ஆமா. டேய் உமல நாங்க தான் வேலைக்காரங்க,
ஏய், யாருன்னு தெரியலையா?
யாரு யாரு மதி?
காவலாளிகள்.
காவல்காரங்கடி.
காவல்காரன்.
ஆமா, நான் பூனைப்படை, அவர் எலிப்படை.
எலிப்படை.
காவல்காரனா அதுக்கேத்த மாதிரி பேசணும், சரியா? நீங்க வந்து ஒரு மரியாதையை தர மாட்டீங்க.
யார் நானு?
ஆமா,
ஏய், நீ தாண்டி வேலைக்காரங்க, நீ தாண்டி மரியாதை கொடுங்க எங்களுக்கு.
வேலைக்காரிதான் கிடையாது,
நாங்களா ஈட்டி பிடிச்சின்னு காவலுக்கு வருவோம். எவனா வந்தா ஒரே குத்து.
ஆமா, ஒரே
ஆமா.
நாங்கெல்லாம் தோழி பெண்கள், வேலைக்காரி கிடையாது.
ஆ, தேய் பெண்கள், கோழி பெண்கள், தோய் பெண்கள்.
கோல் மேய்க்கு தான் லாய்க்கு.
ஆ, ஏய், உனக்கு ரெஸ்பாண்ட் தானே, இந்த ரெஸ்பாண்ட் நீ நடந்துக்கிட்டியா?
முதல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு மரியாதை கொடுக்க.
நீ நின்று கேள்வி வேற இலவசமா நின்னுங்கிறாங்க. உன் மேல ஆள் தான் மேல.
ஓய், என்னடி கேள்வி கேக்குற?
கேவலம் ஒரு ஈட்டி பிடிக்கிற பையனு.
ஏய், காவலன் பேசாத, நாங்க பிடிக்கிறதுனால தான் உங்களை பாதுகாப்பாக்குது. இல்லைன்னா இறங்கிடுவானுங்க பசங்க. இப்போ சொன்னு வச்சு ஆள் தான்
இல்ல உங்களை மேய்ச்சிட்டு போடுவாங்க.
ஆஹ்
உள்பாவாடை இருக்காது, அது ஓடி போடுவாங்க.
ரெடியாகிறாங்க.
என்ன பேச?
அவங்க அவுக்குற அளவுக்கு நாங்க சும்மா இருப்பேன்டா.
ஆ, நீ அவுத்து குத்துருவேன்னு தெரியாதா?
அதேதான் கரெக்ட் தம்பி, கரெக்ட்.
நீ அப்படியேப்பட்ட ஆள் எனக்கு தெரியாதா?
நாங்க என்ன மாணவரியா?
மாணவரை டபுள் மாணவர் நீ.
மூணு
ஏன்டி அவனா கூட சண்டை போட்டுங்கிற?
இதே வேலை தான் அவன்
இல்ல மூணே சொல்லலாம்.
அவ ஒன்னம்மா என்னை மடங்கலான்னு பாக்குறான்.
வந்தாலே எனக்கு. ஐயோ
ஆ,
மடக்கி வச்சுக்கோ.
எப்பா
ரெண்டு நாள் கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொன்னான். அதனால பிரச்சனை பண்ணிக்கிறாவோ.
அருமையா இருக்கிற.
தலை பார்த்தா எப்படி வாரிங்கிற பாரு.
பின்னால ஆள் வேற.
அது
ஏ
என்ன காணாகாத்த கருவாடு விற்கிற மாதிரி இருக்கிறியாம்மா?
தான் தான்
ஏமா என்ன இதெல்லாம்
அது போல கொண்ட.
அது வேற ஈத்து கறக்கும். நீ வரி,
டேய், என்னடியா என்ன பிரச்சனை?
ஒரு அறியாத பொண்ண வாரியாடிய.
நீ ரொம்ப அருமையா இருக்கிற, உன்னை அப்படியே வாரி மொண்டு ஊத்திக்கலாம் வாயில.
யார் என்ன பார்த்தா எம்ஜிஆர் மாரி தெரியல?
ஆமா, நான் இருக்கிற வண்ண வண்ணமா எனக்கு ஆயிரத்தி
யார் நீ செத்து போன கருவாடு மாரி இருக்கிற. பின்னாடி ஒண்ணும் கிடையாது, முன்னாடி ஒண்ணும் கிடையாது, அப்படியே நின்று கிடக்குற.
நீ முன்னாடி பாக்காத, பின்னாடி பாக்காத, பாக்குற இடத்துல பாரு.
அப்ப எங்கத்தான் நான் பாக்கிட்டேன்? நான் மேல போடியா பாரா, ஏம்மா வாபரா பேசுறேன்.
சரி சரி, நம்ம அடிக்கிறப்ப எங்க சொல்ற வழக்கம் எதுக்குடா?
சவுந்தோப்புக்கு பக்கத்தில் மலர் வனம்.
மலர்வானா
ஆடி பாடிக்கொண்டே போகலாமா?
ஆ, போலாமா? Come on come on.
ஆட பாடுங்க போட குத்தா வார குளிப்பாரு.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு குட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு குட்டி வாருங்க.
சூரியனை பார்த்ததில்லை, சந்திரனோ சாட்சி இல்லை. சூரியனை பார்த்ததில்லை, சந்திரனோ சாட்சி இல்லை. பாதகத்தை பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள, அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அம்மா அடியார மரம் மரத்து மேல உச்சங்களே, அம்மா அடியார மரம் மரத்து மேல உச்சங்களே, ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமி அப்பா. ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமி அப்பா. ஒருத்தன் கூட கூட இல்ல எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை. கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை. வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட எவனும் இல்லை. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க.
மோ மோ உடம்புலாம் பிசு பிசுன்னு இது.
என்னடா என்னடாச்சு?
இருக்கா?
நாத்து வர அடிக்குது.
நாத்தடிக்குதா என்ன?
ஏன் எதனாலடா?
நீங்க ஆடி பாடிருந்தீங்களா?
ஆமா.
பூக்குமாஞ்சா பம்செட் ஓடி மேய்ஞ்சுமா, போய் குளிச்சுமா, புசு புசுன்னு இருக்குதா?
ம் ஆ பம்ப் செட்டா? டேய், இங்க எங்கடா இருக்குது பம்ப் செட்டு?
ஓடி இருந்துச்சு.
இங்கேயா?
ஆ வாயெல்லாம் கொப்பிடுச்சு, பட்டுலாம் கை ஒண்ணு வயவையானுக்குது.
அவா இங்க குளிச்ச ஏமா இங்க குளிச்ச.
ஆ என்ன
ஐயோ ஐயோ, பாப்பா பாட்டு பாடுச்சா? நான் நான் தான் வாயில சொல்லி விட்டேன்.
பாப்பாவா
ஐயோ,
வாயில சொல்லி விட்ட, வேற எதில் சொல்லி விடுவாங்க? வாயில தாண்டா விடுவாங்க.
அதுலதாம்மா விட்டேன்,
என்னடா புதுசா சொல்றேன், சொல்லி விட்டுன்னு சொல்லாண்டா.
சொல்லு விட்டேன்.
அதுல நான் குளிச்சேன். அட பாவிங்கள, அதான் பிசு பிசுன்னு இருக்குதா, ஒரு மாதிரியா நாத்தம் அடிக்குது.
ஆமா
ஏன்டா ஆன்சு போடுறியா?
ஆமாம்பா,
மட்டமான ஆன்சு ஏன்டா போடுற? நாத்தம் அடிக்குது பாரு. இப்பதான் பில்டர் ஆச்சு வாங்கி வச்சுக்கோ.
அது கூட கிடைக்க மாட்டேதுப்பா.
அப்ப வாங்குறியா நீ? எந்த கால?
டேய், முதல்ல போய் குளிடா.
போ குளி போ.
ஆமா
நான் நான் இயற்கையாக தான் குளிப்பேன், செயற்கையெல்லாம் குளிக்க மாட்டேன்.
இருக்கேவா?
ஆமா, எப்ப மேய் பெய்யுதா அப்ப தெருன்னுட்டு வந்துருவேன்.
நீ எப்படி? அடப்பா,
ஆ இல்லை, இந்த தண்ணியெல்லாம் நம்ம வேஸ்டா.
அப்பா மழை பெய்யல.
மேய் பெய்யலாம் அப்படியே தான் இருப்பேன்.
ஐயோ ஐயோ, கசா கசா கசன்னு இருக்கு.
அது என்ன பண்ண சொல்றான்? சரி அம்மா, எல்லாம் வந்துட்டாங்க.
மலர பாடுறா, எவ்வளவு அழகா இருக்குது.
உங்க கோயிங்கெல்லாம் இருக்குது.
ஆ
ஏய் தோழிங்கடா,
ஆ எல்லாம் கோயிங்கெல்லாம் ரொம்ப அறிவு வேற நிறைய இருக்குது.
ஏய்
ஏய்,
அறிவு போடணும்.
ஆ அதனால இவங்களுக்கு நான் விட விட ஒன்று போட போறேன்.
நீ மட்டும் மாதிரி இதெல்லாம் பேசுற. அப்படியா?
விடையா?
ஆமா, அதுக்கு பதில் சொல்றாங்களா பார்க்க போறேன்.
சரிங்க, சொல்லுடா சொல்லுடா.
பதில் கரெக்டா சொல்லணும், இல்லைன்னா உங்க அம்மா அவ்வளோதான்.
ஜனாரி எடுத்துருவோம்.
ஆ ஆ கேட்டா ஒண்ணுத்துக்கு பெரிய சந்து, ஒண்ணுத்துக்கு சின்ன சந்து,
கேளு. ஐயோ,
ஆமா,
ஒண்ணுத்துக்கு சந்தே இல்லை. அது என்னது? ஒண்ணுத்துக்கு சந்தே இல்லை.
ஏண்டா
என்ன சந்துன்ற பொந்துன்ற என்னடா இது?
ஏய், கேட்டதுக்கு பதில்.
பதில் சொல்லுங்க.
ஒண்ணுத்துக்கு பெரிய சந்து, ஒண்ணுத்துக்கு சின்ன சந்து, ஒண்ணுத்துக்கு சந்தே இல்லை.
சரி,
அது என்ன? அது உங்க அம்மால சொல்லுங்கடி, சொல்லுங்கடி உங்க அம்மா.
சந்தே இல்லை என்னடி அது? ஏடி என்னவா இருக்கும்?
ஏண்டி இந்த கேள்விக்கு விடையே தெரியல.
ஆ?
கேள்வி ஒரு வித்தியாசமா இருக்கு.
உனக்கு வடையே தெரியாது, விட அங்க தெரிய போகுது.
ஆமா, ஏங்க அதுவும் இல்லாம இந்த கேள்வி நான் இப்பதான் பாக்குறேன்டி.
இப்பதான் பாக்குறியா? இப்பதான் கேள்வி பாருன்னு சொல்லு.
பெரிய சந்து இருக்குது, சின்ன சந்து இருக்குது, சந்தே இல்லாத இது என்னடி?
ஆ
சந்து பொந்துன்ற நீ
என்னடா இருக்கும்
அவ வித்தியாசமா கேக்குறீங்களோ
வேற. ஏங்க ஏண்டா
தெரியுமா?
என்ன
தெரியலங்க, சத்தியமா என்னன்னு தெரியல. நீ சொல்லி
தெரியாதா? ஓ my God. கோழி ஊசிக்கு பெரிய சந்து, துணி ஊசிக்கு சின்ன சந்து, குண்டு ஊசிக்கு சந்தே இல்லை. அது அதாமா, குண்டு ஊசிக்கு சந்தே இல்லை.
ஏண்டா இந்த சந்து கதை
ஓ, கோழி ஊசிக்கு பெரிய சந்து, துணி ஊசிக்கு சின்ன சந்து, குண்டு ஊசிக்கு தான் சந்தே கிடையாது.
டேய், சந்து கதை அதுல டென்ஷன் ஆகும் நானு.
யாரு?
ஏண்டி அங்க ஏண்டி போற?
ஏண்டா? ஆ
ஒரு குண்டு ஊசிக்கு சந்து இல்லைன்னு அது யாருக்குமே தெரியாதா?
முதல்ல சொல்ல வந்தாடியா?
உனக்கு தான் தெரியுமா என்ன?
சரி பரவாயில்ல, இன்னொன்னு கேட்டா
உன்னொன்னு என்ன கேட்க போற?
கேளுங்க.
அதுக்காக பாட்டா சொல்லணும்.
கண்டிப்பா சொல்லுவான்.
ஒண்ணுத்துக்கு நாலு கம்பு, ஒண்ணுத்துக்கு ரெண்டு கம்பு, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை. அது என்ன? ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை.
ஏண்டி ஒரு இளவரசி அம்மா கூட நம்ம வந்து என்னது
காம்பு ஏய், ஒண்ணுத்துக்கு நாலு காம்பு, ஒண்ணுத்துக்கு ரெண்டு காம்பு, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்ல. அது என்ன சொல்லு? கமான் டெல் மீ, சொல்லுங்கடியா செவிடாளுங்களா?
ஏண்டி காம்புனா அந்த பூவுலதான் இருக்கும், அது கூட ஒரு காம்பு தான்.
ஏண்டி நம்ம இளவரசி அம்மா கூட வந்திருக்கிறோம், நமக்கே இந்த கேள்வி தெரியல. ஒரு வேலைக்காரன் கேக்குறான், நமக்கு பதில் தெரியாம முழிக்கிறோமே.
அதான் வேலைக்காரன்.
பாருடி, காம்பு கும்புன்றா, என்ன காம்பா இருக்கும்?
ஏங்க இந்த கேள்வி கூட சத்தியமா பதிலே தெரியல.
தெரியுமா தெரியாதா? தெரியாதா? ஐ பாவி, மாட்டுக்கு நாலு காம்பு, ஆட்டுக்கு ரெண்டு காம்பு, கோழிக்கு காம்பே இல்லை. கோழிக்கு காம்பே இல்லை. மாட்டுக்கு நாலு காம்பு, ஆட்டுக்கு ரெண்டு காம்பு, கோழிக்கு தான் காம்பே கிடையாது.
நான் என்ன சொல்றேன்னா, இங்க வாங்கல, கேக்குற கேள்வி வந்து முதல்ல எங்களுக்கு தெரியற போல கேளுங்க.
சரி இப்படி கேட்டு நீங்க பதில் சொல்லிட்டு நான் லூஸ் மாதிரி நின்று கிடக்கணும்.
இந்த காம்புன்ற சந்துன்ற பொந்துன்ற
அறிவு யூஸ் பண்றேன், உங்களுக்கு அறிவு இருக்குதான்னு யூஸ் பண்றேன்.
எங்களுக்கு ஏது அறிவு, நாங்க ஏது ஸ்கூல் பக்கம் போனது தொடாதடா.
சரி பரவாயில்ல, ஒண்ணு எனக்கு ஆயிட்டா?
என்ன
ஆ, ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை. அது என்னது? ஒண்ணுத்துக்கு காலே இல்லை. ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை.
ஏண்டி
அது என்ன? அது உன் மேல சொல்லிக்கிடு.
எல்லாத்துக்கும் கால் இருக்குது, எதுக்கு தான் கால் இல்லாம இருக்குது?
தெரியலையேடி அவன் புது புது.
ஒருவேளை இவனுக்கு வேதனை இல்லாத இருக்குதா?
கால் இல்லாத ஜீவன் இறக்கிறது, அது என்ன என்று நீங்க சொல்ல வேண்டும்.
ஏண்டா உனக்கு ஏண்டா உனக்கு காலும் இருக்குது,
ம் ம் சொல்லு.
கையும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம். ஏ, நான் என்ன கேட்கல, கேள்வி தான் கேட்டேன்.
ஏண்டா முதல்ல தெளிவா நில்லு, ஒழுங்கா நில்லு.
ஆ, அது நரம்பு தூக்கம்.
அது என்ன இப்படி வலிச்சுக்கிட்டு இருக்கிற?
அப்போ
என்னடா எதுக்கு கால் இல்ல கால் இருக்குது, கொஞ்சம் தயவு செய்து சொல்ல.
ஆ, நாற்காலிக்கு நாலு காலு, முக்காலிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை. தக்காளிக்கு காலே இல்லை.
சூப்பரா கேள்வி கேக்குறான் இவன்.
நாற்காலிக்கு நாலு காலு, முக்காலுக்கு மூணு காலு, தக்காளிக்கு தான் காலே கிடையாது.
அண்ணா எத்தனாவது நான் படிச்சிருக்கிறேன்?
ஒன்பதாவது
அதுல நிப்ப.
நான் கரெக்டா ஒன்பதாள் போய் நின்ட்டேன். நான் என்னை பார்த்தாலே ஏன்டா ஒன்பதுல நின்ட்டேன் ஒன்பதுல நின்ட்டேன்னு.
ஏய் நீ சொல்ல சொல்ல இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்கு.
அவங்க ஏன் சிரிக்கிறாங்க தெரியலையா?
ஹலோ, ஏன் சிரிக்கிறீங்க?
வாய்க்கு இது சிரிக்கிறாங்க.
என்ன இவனுங்க எல்லாம் காசு குத்து கூட்டின்னு வந்துட்டியா?
இவன் ஏன் கத்துறான் தெரியுமா?
ஏன்
தொண்டைக்கு இது கத்துறான்.
ரொம்ப பேசுற, திரும்ப திரும்ப சொல்ற குட்டி.
பாருமாங்க, ஒண்ணு கூட தெரியல. அவங்க ஓவரா பேசுறாங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேரா. நான் ஒரு மாதிரி இருக்க மாட்டேன், ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான்.
தெரியல விடுங்களா, ஏன்டி அவனை கொடுத்தானே?
அப்புறம் அப்புறம் என் தம்பி அனுப்பிச்சுடுவான்.
தம்பி யாரு? தம்பி யாரு?
என் தம்பி ஒருத்தன் பாத்துங்கிறான்.
பாக்கணும், கூட்டுமா ஐயன்.
அவன்லாம் நீ பார்த்தா தூக்கி மூத்தம் குத்துருவேன். சவப்பாப்பான் பையன் பாத்துங்கிறான்.
எங்கங்க இருக்கிறான்?
ஏண்டா நீ ஏன் இந்த லட்சத்துல இருக்கிற? உன் தம்பி எப்படி ரொம்ப அழகா இருப்பானா?
என் தம்பி ரொம்ப நல்ல பையன். அவன் டைமோடு வருவான், வேலை முடிச்சு போயினா இருப்பான்.
ஓ சாஃப்டான இது நான் தடவி கிடக்குது.
ஆமா ஆமா
ஓ சாஃப்டான கேரக்டரா?
ஆமா ஆமா ஆமா, எதுவும் பண்ண மாட்டான் அவன், எதுவும் பேச மாட்டான்.
ரொம்ப ரூடா இருப்பானா?
வாய் தந்து பேசாத பையன் அவன் தான்.
ஓ அப்படியா?
அவன் வேலை உண்டு அவன் உண்டு தம்முன்னு இருப்பான்.
ஒருவேளை ஊமையா?
அது அதெல்லாம் கிடையாது. அவன் பேசுற டைம்ல கரெக்டா பேசுவான்.
அப்படியா?
அவன் பேசுறது வேற சவுண்டா இருக்கும்.
சரி சரி. அம்மா
சரி, இந்த மலரை பத்தி சிறப்பா சொல்ல முடியும் பார்க்கலாம்.
ஏண்டி என்னடி இங்க வாடி.
ஏய், நீ சொல்லுவாயா?
ஏய் என்னங்க சொல்லுவாயா?
இல்ல நந்தவனத்தை பத்தி நீ சொல்லுவாயா? நீ காட்ட போகிறாயா நந்தவனத்தை?
என்னத்த காட்டுற வாய?
உன் பாவனை குறை மாறிட்டே வருதுடா பையன். உன்னை வாடான்னு கூப்பிடுத்தா வாடின்னு கூப்பிடுதான்னு எனக்கே தெரியல.
மாறுதா? அப்படியா?
அது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும்.
ஆபரேஷன் பண்ணிடலாமா?
என்ன பண்ணிருக்க?
ஏண்டி அது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும்டி.
அப்படியா?
ஆமா
அந்த மீச கூட கொட்டிடும் போல இருக்குது இன்னும் கொஞ்ச
ஏத்துக்கணும்.
ஆ
நாள்ல.
அவ்வளவுதான். மத்த இதுமே ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துடணும்.
ஏ அது ஒட்டுடி. அது ஃபுல்லா மையே. ஏண்டி என்னடி பார்த்தாயா?
ஏண்டி இந்த மலவனத்தை பார்த்தாயா? ஏண்டி இதெல்லாம் பார்க்கும் பொழுது உன் மனசு எப்படி இருக்குது?
ஆ ம் மாறிச்சுடி.
ஏ மாறிச்சா?
எப்படி சொல்ல
இங்க அங்க போயிடுச்சு, அங்க நீங்க வந்துச்சா?
மனசே மாறி போனது.
அப்ப சொல்லு, கமான்.
சொல்லட்டுமா?
தன்னை தசக்காரே கூடி
சொல்லி ஊத்தி கூடி பொண்ண கொடி மக்கான போய்.
அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா.